ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா கார சட்னி. இட்லி தோசை ஓகே, இன்றைக்கி சுச்சுவேஷன் அதான் யூஸ் பண்ணலாம், பண்ணிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அந்த சட்னியை வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு திருப்பி எடுத்து காலையில் வைக்கிறாங்க பாருங்கள், அதுதான் கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் சட்னியை மட்டும் கொஞ்சம் சூடாக அரைச்சி கொடுங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தீங்கன்னா தோசைக்கு சாப்பிட்றதுக்கு போர் அடிக்காது. நீங்கள் சட்னி நிறையா இருக்குது, நிறைய வகைகள் இருக்குது, ரொம்ப சிம்பிளாகவும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது வந்து கடலப்பருப்பு போடணும் கூட அவசியம் இல்லை. நான் கொஞ்சம் கடலப்பருப்பு போட்டேன், கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கடலப்பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை ஜஸ்ட்டு போட்டு ஒரு ரெண்டை வதக்கி வதக்கிட்டு கொஞ்சம் லைட்டாக சூடாக இருந்த பிறகு நல்லா மிக்சியில் ரொம்ப மழை மழைன்னு இல்லாமல் ரொம்ப இது இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக இது மாதிரி அரைச்சிங்கன்னா அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும். அது மழை மழைன்னு அரைச்சிங்கன்னா சில பேர் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு நாள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணிங்கன்னா சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தோசை இட்லின்னு போர் அடிக்குன்னு சொல்ல மாட்டாங்க. புதினா சட்னி, வேர்க்கடலை சட்னி, கார சட்னி, வெங்காயம் தக்காளி சட்னி, ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்குது. நான் அப்படியே ஒரு தோசையை ஊற்றி சட்னியை நல்லா வந்து அரைச்சேன். அதே மாதிரி கொஞ்சம் ஆனியன் தோசை போட்டால் பசங்க கொஞ்சம் லைக் பண்ண சொல்லிட்டு ஆனியனை கொஞ்சம் லைட்டாக இது பண்ணி ஆனியனை இது மாதிரி மேலே தூவி விடாமல் அதை லைட்டாக என்ன பண்ணி இந்த மாவுலேயே கொஞ்சம் தட்டி விட்டுணும். கொஞ்சம் லைட்டாக கையை வச்சு லைட்டாக ஒரு தட்டு தட்டினா அது அப்படியே அழகாக உள்ளே உட்காந்துரும். ஸோ அது என்னென்னா கீழே திருப்பி போடும்போது கீழே கொட்டாது. அதனால் நீங்கள் லைட்டாக இது பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். சில பேர் ஊற்றி கொஞ்ச நேரம் ஆகும், அதுக்குள்ளே அது மாவு வெந்தே போயிடும், தோசையிலே ஒட்டாது, கீழே கொட்டிக்கும். ஸோ அது மாதிரி இல்லாமல் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்லா லைக் பண்ணுவாங்க. Thank you.